அத்தியாயம் 93. எங்கள் வீட்டுக்காரங்க என்னை பற்றி அவங்க மனசில் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, என்னோடய குடும்பத்தினர் அல்லது உறவுகள் பற்றி எங்கள் வீட்டுக்காரங்க மனசில் என்ன இருந்தது அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்களை இந்த தொடரில் எங்கள் வீட்டுக்காரங்க எழுதின அத்தியாயங்களை வச்சு தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க என்னை பற்றி என்ன நினச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டப்போ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் தன்னோட அரசியல் வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்கள் பற்றி குறிப்பிட்டதை படித்தப்போ அது குறித்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சும் நான் யோசித்து பார்த்து படிக்க முடிஞ்சுது. குறிப்பாக அரசியலில் எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்க மாற்று கருத்தும் கொள்கையும் கொண்டவங்களாக இருக்காங்களே தவிர எதிரிகளாக இருக்க தேவையில்லை, ஒருவருக்கொருவர் நட்புறவோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைதான். எங்கள் வீட்டுக்காரங்க இந்த கருத்தை எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதன்படி இருக்கவும் செய்வாங்க. எங்கேயாவது வெளியில் போகிறப்போ யாராவது மாற்றுக் கட்சி பிரமுகர்களை பார்த்தா இவங்க ஈகோ எல்லாம் பார்க்க மாட்டாங்க, இவங்களே கூப்பிட்டு நல்லா விசாரிப்பாங்க. அதே போல் மற்ற கட்சி பிரமுகர்களும் இவங்களை எங்கே பார்த்தாலும் பிரியமாக வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. குறிப்பாக நாங்கள் வெளியூர் டூர் போகிறப்போ மதுரை, திருச்சி, கோவை அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஏர்போர்ட்டில் தான் பலரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்படி சந்திக்கிறப்போ பல கட்சியினரும் எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா விசாரிப்பாங்க. எப்படிங்க எதிர்கட்சியாக இருந்துட்டு இவங்கெல்லாம் இவ்வளோ நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு நான் கூட ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். காரணம், அதே ஏர்போர்ட்டுகளில் ஒரு சில எதிர்கட்சி பிரமுகர்கள் எங்களை பார்த்தாலும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி முகத்தை திருப்பிட்டு அந்த பக்கம் முதுகை காட்டிக்கிட்டு நின்றுடுவாங்க, அல்லது தள்ளி வேறொரு இடத்துக்கு போய் நின்றுப்பாங்க. சமீபத்தில் கூட மற்றொரு கட்சியை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் ஃப்ளைட்டில் எங்களோட வந்தாங்க. அதாவது எங்களுக்கு பின்னால் அடுத்த சீட்டு அவங்களுக்கு, ஆனால் உட்காரவே இல்லை. அங்கே ஏர் ஹோஸ்டஸ்கிட்ட பேசி ரொம்ப தள்ளி ஒரு சீட்டு கேட்டு வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டாங்க. இப்படி சில சமயங்களில் அவங்களே நம்மக்கிட்ட பேச கஷ்டப்படுறப்போ எங்கள் வீட்டுக்காரங்க அவங்களுக்கு தர்ம சங்கடம் ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களும் நாசுக்காக அவங்கள பார்க்குறத தவிர்த்துடுவாங்க. அப்போவும் அந்த சமயத்துலேயும் அப்படி தான் செஞ்சாங்க. அந்த முன்னாள் அமைச்சரோட பதட்டத்தையும் தவிப்பையும் பார்த்து உண்மையிலேயே மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எப்படியும் சிலர் ஒதுங்கிறது உண்டு. அதே சமயம் ஒரு ஏர்போர்ட்டில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த முன்னாள் சபாநாயகர் ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு நேர்ந்தது. வெயிட்டிங் ரூமில் நாங்கள் உட்காந்துருந்ததை பார்த்ததுமே அவர் அப்படி ஒரு அன்போடு வந்து எங்கள் வீட்டுக்காரங்களை நல்லா விசாரித்தார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும். அதுக்குள்ளே நண்பர் ஒருத்தர் வீட்டில் இருந்து எங்களுக்கு சாப்பாடு வந்துச்சு. வாங்க சேர்ந்தே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க அவரையும் சேர்த்து கூப்பிட்டாங்க, அந்த முன்னாள் சபாநாயகரையும். அந்த பிரமுகரும் ரொம்ப சந்தோஷமாக, எனக்கும் சாப்பிட ஆசையாக தான் இருக்குது, ஆனால் வேணாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் கிளம்பும் அப்படின்னு சொல்லிட்டு சூழலை நினச்சி மறுத்துட்டார். இன்னொரு மாற்று கட்சின்னு பிரமுகர் இருக்கார். நாங்கள் வெளியூர் போனப்போ அவரும் அவர் மனைவியுமா வந்து தன் வீட்டில் இருந்து காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து எங்களுக்கு கொடுத்து உபசரித்தாங்க. தான் வீட்டில் இருந்து ரொம்ப பிரியமாக தீபாவளி பலகாரம் கூட எங்கள் வீட்டுக்கு அவர் கொடுத்து அனுப்பிச்சிருந்தார். எங்கள் ஊர் பக்கம் வரும்போது எங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டாயம் சாப்பிட வரணும் அப்படின்னு கூட கூப்பிடுவார். இப்படி மாற்றுக் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உட்பட சிலர் வந்து நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதும் உண்டு. எங்கள் வீட்டுக்காரங்க தான் எழுதியிருந்த கட்டுரையில் சொல்லியிருந்தது மாதிரி எங்கள் கல்யாணத்துக்கு, அதாவது திமுக தலைவர் வீட்டு கல்யாணத்துக்கு காங்கிரஸ் தலைவர் காமராஜர் அப்போது வந்திருந்து சிறப்பு செஞ்சது மாதிரி இப்போவும் கூட வட இந்தியாவில் வந்து மாற்றுக் கட்சி தலைவர்கள் வந்து அவங்க இந்த மாதிரி கல்யாணங்கள்லையோ இல்லை வேறு விசேஷங்களையோ சந்தித்து நட்போட கை குலுக்கி கொள்வது அப்படிங்கிறது அங்கே ரொம்ப சகஜம். அது மாதிரி நம்ம தமிழகத்துலேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப விரும்புவாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க துணை முதல்வராக இருந்த சமயம் நடந்த ஒரு விஷயம் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அன்றைக்கி சட்டசபையில் ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக அப்போது சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்த அதிமுகவை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வமும் கட்சியில் மற்றவர்களும் சட்டசபையை விட்டு வெளிநடப்பு செஞ்சுருந்தாங்க. அந்த சமயம் எங்கள் வீட்டுக்காரங்க தான் ஒரு துணை முதல்வர் அப்படிங்கிற ஈகோவெல்லாம் பார்க்காம அவங்களே எதிர்க்கட்சி அறைக்கு நேரில் போய் ஓ பன்னீர்செல்வம் அவங்கள வந்து சமாதானம் செஞ்சு மறுபடியும் சட்டசபைக்கு வரும்படி வேண்டுகோள் வச்சாங்களாம். எங்கள் வீட்டுக்காரங்க இது மாதிரி விஷயங்களில் ஈகோ பார்க்காமல் செயல்படுறது அப்படிங்கிறத பற்றி எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஜெயலலிதா அவங்க வந்து மாற்றுக் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட 2001 வந்து முதல்வராக அவங்க வந்து பதவி ஏற்றுக்கிட்டப்போ அந்த பதவியேற்பு விழாவுக்கு எங்கள் வீட்டுக்காரங்களும் போயிட்டு வந்தாங்க. அதே போல் சுனாமி வந்தப்போ மாமா கலைஞர் அவர்கள் வழங்கிய நிவாரண நிதியை எங்கள் வீட்டுக்காரங்களே தான் நேராக போய் அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவங்கக்கிட்ட தந்துட்டு வந்தாங்க. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் அவங்க இருந்தப்பவும் சரி இல்லாதப்பவும் சரி அந்த கட்சிகளோட பிரமுகர்கள் எங்கே பார்த்தாலுமே நல்லா பேசுவாங்க. என்னதான் கருத்து வேற்றுமைகள், பூசல்கள், பிரச்சனைகள் எது வந்தாலும் ஒரு வீட்டில் நாம் எப்படி அதை முன்னிறுத்திக்காமல் நட்புறவோட பழகினா வீட்டுக்கு நல்லதோ அப்படி வந்து கட்சி பிரமுகர்களும் நட்புறவோடு இருந்தால் தானே நாட்டுக்கு நல்லது.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.